Hi guys, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா உலகத்தோட மையத்தில் தான் இருக்கோம். chidambaram நடராஜரை வழிபட ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் நடராஜர் கோயிலுக்கு எந்த கோபுர வழியால் வந்தாலும் நேராக சிவகாமி அம்மன் சன்னதிக்கு வந்துடுங்க. அம்மனை வழிபட்டுட்டு உங்களோட இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேட் மாதிரி ஒரு வழி இருக்கும். அந்த வழியாக போனீங்கன்னா அங்கே தான் சித்திரகுப்தர் கோயில் இருக்கும். நீங்கள் நடராஜருக்கு முன்னாடி சித்திரகுப்தர்கிட்ட உங்களோட வேண்டுதல்களை சொன்னாதான் நடக்கும் அப்படின்றது தான் இந்த கோயிலோட சிறப்பு ஐதீகமே. ஆனால் இங்கே உள்ள சில பேர் சித்திரகுப்தர் கோயிலுக்கு போகிற வழியை அடிக்கடி பூட்டி வச்சிடுறாங்க. அப்படியே சித்திரகுப்தரை வழிபட்டுட்டு அங்கே உள்ள சித்தர்களையும் வழிபட்டுட்டு அந்த கோயிலை சுற்றி வந்தீங்கன்னா நடராஜருக்கான சிறப்பு சக்கரம் ஒன்று இருக்கும். அந்த சக்கரத்தையும் நல்லா வழிபட்டுட்டு தான் நீங்கள் நடராஜ பெருமானை பார்க்க கோயிலுக்குள்ளேயே போகும். இதுவரை நடராஜ பெருமானை நீங்கள் எப்படி வழிபட்டுட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் தயவு செஞ்சு இந்த வழிமுறையை இன்னமும் கோயிலுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இவ்வளோ சொல்லிட்டு கோயிலோட சிறப்பு அம்சம் ஒன்று சொல்கிறேன், அதையும் கேளுங்க. chidambaram ரகசியம் பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, தில்லை நடராஜரோட பெருவிரல் உலகத்தின் மையத்தை கணக்கிட்டு தான் இங்கே கோயிலே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதை J&Dன்னு ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ரீசண்டாக கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபட நிறைய தலங்களும் சின்ன சின்ன கோயில்களும் நிறையவே நம்ம நடராஜ பெருமான் கோயிலுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் எவ்வளோ ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இங்கே வந்தாலும் நடராஜரை பார்க்குற அந்த நேரங்கள் மனசுக்கு கண்டிப்பாக ஒரு நிம்மதி கிடைக்கும். எம்பெருமானோட சிறப்பு பற்றின வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.